Hi hello welcome back to my channel. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ப்ளவுஸு நான் தைச்சி கொடுத்தது தான். இதில் ஆம்கோலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுருக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன் கழுத்து வந்து இறக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டையும் வந்து நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பேக் சைடில் வந்து நம்ம ப்ளவுஸை திருப்பி எடுத்துக்கலாம். ராங் சைடில் வந்து நம்ம ப்ளவுஸை வந்து திருப்பிக்கலாங்க. இப்போ நம்ம ப்ளவுஸை வந்து திருப்பியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கையும் நம்ம சட்டையும் வந்து சேர்த்து நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். அந்த பகுதியை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இடத்துல வந்து நம்ம தையல் போட்டிருக்கோம். இப்போ அந்த இடத்த வந்து நம்ம கரெக்டாக ஈவனாக ஒரே மாதிரி நம்ம எடுத்துக்கலாங்க. ஏன்னா அங்கே தான் வந்து நம்ம தையல் போட போகிறோம். அதனால் கரெக்டாக ஈவனாக இருக்கிற மாதிரி அந்த கிளாத்தை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்தாச்சு. இப்போ வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு சுருக்கம் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1/4 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிக்கிறேன். தையல் எங்கே போட்டிருக்கோமோ அதை விட ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தையல் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் தையல் போடும்போது உங்களுக்கு சுருக்கம் வந்து சரியாயிரும். இந்த மாதிரி சுருக்கம் இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்லித்தர மாதிரி இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி தைச்சு பாருங்கள். நீங்கள் தைச்சதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுருக்கம் இருக்கிறதே உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு சுருக்கம் வந்து கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து 1/4 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணி நீங்கள் தைச்சிக்கலாம். சுருக்கம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 1/2 இன்ச்சு வரைக்குமே நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் இதே மாதிரி நம்ம தைச்சிக்கலாங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். நமக்கு சின்ன சின்ன மிஸ்டேக் வர்றது சகஜம்தாங்க. அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம சேனலில் போடுற வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணி நீங்கள் ஆளில் போட்டுட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடுங்க. ப்ளவுஸில் கை பகுதியில் ஒரு பக்கத்தில் வந்து நம்ம தச்சு எடுத்துட்டோங்க. பாருங்கள், கரெக்டாக வந்து நம்ம தச்சு எடுத்துருக்கோம். மொதல் பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்குமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுங்க. இப்போ இதே மாதிரி வந்து இன்னொரு கையையும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம்.
ரெண்டு அக்குள் பகுதியிலையுமே நம்ம வந்து சரி பண்ணிட்டோங்க. இப்போ முன் கழுத்து வந்து இறக்கமாக இருக்குது. அதை வந்து எப்படி நம்ம கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முன் கழுத்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நம்ம டேப் வச்சு அளந்து பார்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா அளவு சட்டை வச்சு கூட நீங்கள் அளந்து பார்த்துக்கலாம். நான் வந்து டேப்பை வச்சு உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 5.5 இன்ச்சு இறக்கம் வந்து இருக்குது. 5.5 இன்ச்சு இருக்குது. இப்போ வந்து நம்ம 1/4 இன்ச்சு மட்டும் நம்ம மடித்து டாட் பிடிக்க போகிறோம். நீங்கள் 1/4 இன்ச்சு மடித்தாலே உங்களுக்கு அரை இன்ச்சு வந்து கணக்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம எந்த இடத்துல நம்ம டாட் பிடிக்க போகிறோமோ அந்த இடத்துல வந்து கிளாத் இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச்சு வர மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து நம்ம வந்து டாட் பிடிக்க போகிறோம். இப்போ மார்க் பண்ணியாச்சு. நம்ம கொக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஒட்டினாப்லேயே நீங்கள் வந்து டாட் பிடிக்கணும். ரொம்ப தள்ளி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியே நீங்கள் புடவை கட்டையில் உங்களுக்கு அந்த டாட் வந்து தெரியும். அதனால் நீங்கள் அந்த கொக்கி வச்சுருக்கிறதுக்கு கொஞ்சம் தள்ளி நீங்கள் டாட் பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் டாட் பிடிச்சா தான் நீங்கள் வந்து புடவை கட்டையில் கூட அது உங்களுக்கு தெரியாது. நம்ம டாட் பிடிச்சது பார்த்தீங்கன்னா புடவைக்குள்ளே போயிடும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் டாட் பிடிச்சிக்கோங்க. நம்ம டாட் பிடிக்கல ரெண்டு தையல் வர மாதிரி நம்ம தையல் போட்டுக்கலாம். ஒரு பக்கத்தில் நம்ம வந்து டாட் பிடிச்சிட்டோம் பாருங்கள். இப்போ வந்து நம்ம அளந்து பார்க்கலாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக 5 இன்ச்சு வர மாதிரி நம்ம டாட் பிடிச்சிட்டோம். முதல்ல 5.5 இன்ச்சு இருந்தது, இப்போ வந்து 5 இன்ச்சு வர மாதிரி நம்ம டாட் பிடிச்சிட்டோம். அதே மாதிரி இன்னொரு பக்கத்தில் நம்ம டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.